மண்டலத்தில் முதல் முறையாக கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் உலகின் அதிநவீன கண் சிகிச்சைக்கான ஸ்மைல் புரோ தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள தி ஐ பவுண்டேஷன் இந்தியாவில் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது இதன் ஒரு பகுதியாக அடுத்த தலைமுறை லேசர் கண் பார்வை திருத்தம் எனும் தலைப்பில் ஸ்மைல் புரோ எனும் அதிநவீன கருவியை மருத்துவமனையில் அறிமுகப்படுத்தியுள்ளது இதன் மூலமாக குறைந்த நாட்களில் நோயாளிகள் குணமடைந்து வீடு திரும்ப முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர் இக்கருவி குறித்து தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் டி ராமமூர்த்தி மருத்துவ இயக்குனர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஷயாஸ் ராமமூர்த்தி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது உலகளாவிய ஒளியியல் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் வகையில் ஸ்மைல் ப்ரோ எனும் இயந்திரம் தற்போது இங்கு அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்டுள்ளது இதன் மூலம் பார்வை குறைபாடுகளை சரி செய்ய குறைந்தபட்ச ஊடுருவும் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்றனர் பாரம்பரிய லேசிக் நடைமுறைகளுடன் ஒப்பிடும்போது இதன் இயற்கையான வலிமையை பாதுகாத்து கார்னியாவை மறு வடிவமைக்க ஸ்மைல் புரோ கருவி மிக சிறிய அளவில் அதாவது இரண்டு முதல் மூன்று மில்லி மீட்டர் துவாரத்தை பயன்படுத்துகிறது இதனால் அறுவை சிகிச்சைக்கு ஒரு கண்ணுக்கு எட்டு வினாடிகள் மட்டுமே இக்கருவி எடுத்துக்கொள்கின்றது இது நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை என்ற மன அழுத்தத்தை முற்றிலும் குறைத்து விடுகின்றது என்றனர் நோயாளிகள் பொதுவாக அறுவை சிகிச்சைக்கு பிறகு உடனடியாக பார்வையை உணரலாம் எனவும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் வழக்கமான அவர்களது அன்றாட பணிகளுக்கு திரும்ப உதவுகின்றது என்றனர் தி ஐ பவுண்டேஷன் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் மேம்பட்ட பார்வையை வழங்குவதில் தொடர்ந்து புதிய மைல் கற்களை அமைத்து ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்து வருகின்றது என பெருமைப்பட மருத்துவர்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது குட் மார்னிங் எவ்ரி ஒன் அண்ட் தேங்க்யூ ஃபார் பீயிங் ஹியர் டுடே இது ஒரு பெரிய அக்கேஷன் ஐ ஃபவுண்டேஷனோட ஜேர்னியில் ஐ ஃபவுண்டேஷன் இப்போ பல வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆரம்பித்து இந்தியாலையே ஒரு மூணாவது இன்ஸ்டாலேஷன் அண்ட் தென் இண்டியாவில முதல் இன்ஸ்ட இன்ஸ்டாலேஷனாக இந்த லாஸ்டிக் சிகிச்சை கண் பவர் க கரெக்ஷன்ஸுக்கு ஆரம்பித்த ட்ரீட்மெண்ட் இங்கே இந்த கண்ட இருபத்தெட்டு வருஷத்துல நம்ம வந்து வேரியஸ் அட்வான்ஸ்மெண்ட்ஸுக்கு ப்ரோக்ரெஸ் ஆகி இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு இவ்வளோ வருஷத்தில் இந்த கடைசி ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒரு வெரி அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் கால்ட் ஸ்மைல் அப்படின்னு இருந்தது இந்த ஸ்மைலில் எப்படின்னா ஒரு ரொம்ப மினிமலி இன்வேசிவாக நம்ம எந்த விதமான கண்ணில் ஒரு ஓப்பனிங்கோ கட்டோ இல்லாமல் ஒரு மினிமல் டூ மில்லி மீட்டர் அப்ரோச் வழியாக நம்ம பவர் கரெக்ஷன் பண்ணுற ஒரு டெக்னிக் வந்தது அது வந்து ப்ரூவன் டு பி வெரி வெரி சக்ஸஸ்ஃபுல் வேர்ல்டு ஸ்மைல் வந்து ஒரு மோர் தென் டென் மில்லியன் ஐஸ் ஹவ் ஆல்ரெடி பின் டன் இன் ஸ்மைல் ப்ரொசீஜர் அண்ட் வெரி குட் அவுட் கம்ஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டி ஓவர் தி இயர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் இதில் ஒரு பெரிய அட்வான்ஸ்மெண்ட் இன் ஸ்மைலில் புதுசாக ஸ்மைல் ப்ரோ அப்படின்னு சொல்லி வந்திருக்கு இட் இஸ் எசென்ஷியலி ஒரு ஃபாஸ்டர் அண்ட் மோர் அக்யூரேட் லேசர் இதனால நமக்கு என்ன அட்வான்டேஜஸ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ ஒரு மைனஸ் ஃபோர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்னா ஒவ்வொருத்தர் கண்ணுக்கும் அதே விதமாக தான் அந்த மைனஸ் ஃபோர் ட்ரீட்மெண்ட் நடக்கும் இல்லார் கண்ணுக்கும் சேம் டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் நடக்கும் இதில் வந்து ஒரு கஸ்டமைசேஷன் இருக்கு அதாவது நம்ம ஒவ்வொருத்தரோட கண்ணுக்கு நம்ம கருவழியோட ஷேப்புக்கும் அந்த எந்த இடத்துல ட்ரீட்மெண்ட்டை நம்ம சென்டர் பண்ணணும் அந்த ஆங்குலேஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் இது வந்து ஒவ்வொருத்தரோட கண்ணுக்கும் அதை கஸ்டமைஸ் பண்ணுது இதனால அக்யூரஸி வந்து ரொம்ப நல்லா இருக்குது ரிகவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது டே ஒன் விஷனே பேஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க அண்ட் ஒரு ரொம்ப முக்கியமான அட்வான்ஸ்மெண்ட் இஸ் தட் த லேசர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கிறதுனால என்டையர் ட்ரீட்மெண்ட் டியூரேஷனே வந்து எயிட் செகண்ட்ஸ் தாங்க ஸோ எட்டு செகண்ட்லேயே எவ்வளோ பவராக இருந்தாலும் ஃபுல்லாகவே கரெக்ட் கரெக்டாகிரும் என்டையர் அந்த லேசர் டெலிவரி வந்து எட்டி செகண்டில் முடிஞ்சிடும் அண்டு பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஒரு எந்த விதமான பெயினோ கஷ்டமோ ஒரு ஊசியோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சுலபமாக ட்ரீட்மெண்ட்டு நடக்க முடியும் அண்டு இந்த ஃபாஸ்டர் ட்ரீட்மெண்ட் அக்யூரேட் ட்ரீட்மெண்ட் ப்ரிசைஸ் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கிறனால அவங்க அடுத்த நாள் மார்னிங்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க அந்த வாவ் ஃபேக்டரே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நெக்ஸ்ட் டேலருந்தே எல்லா ருட்டீன் ஆக்டிவிட்டீஸும் அவங்கனால இந்த ப்ரொசீஜருக்கு அப்புறம் இந்த ஸ்மைல் ப்ரோ ப்ரொசீஜருக்கு அப்புறம் அவங்க பண்ண முடியும் அவங்க கெட்டிங் பேக் டு ஒர்க் டிவி கம்ப்யூட்டர் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது வண்டி ஓட்டுறது ட்ரைவ் பண்ணுறது எல்லாமே அவங்கனால நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்தே பண்ண முடியும் இந்த ஸ்மைல் ப்ரோ ட்ரீட்மெண்ட்டுங்கிறது இப்போ வேர்ல்ட்லேயே ரொம்ப ஒரு ரீசண்டாக ஆரம்பித்த இது தான் அண்ட் ஜெர்மனியில் இருந்தது இந்தியாவில் ரொம்ப கம்மி இன்ஸலேஷன்ஸ் தான் இந்த ஸ்மைல் ப்ரோவோடது இருக்குது அண்ட் இந்த ரீஜன்லேயே இது வந்து ஒரு முதல் முறையாக இதை ஆரம்பிச்சிருக்கோம் அண்ட் இங்கே வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஸ்மைல் ப்ரோ இன்னொரு ஒரு ரொம்ப அட்வான்ஸ் டெக்னிகால்டு காண்டியூரா அப்படிங்கிறதும் அவைலபிளாக இருக்குது அதுதான் நீங்கள் பேக்ரவுண்டில் அந்த பார்க்குற ரெண்டாவது மிஷின் ஸோ அந்த ரெண்டுமே அதாவது ஸ்மைல் ப்ரோ அண்ட் திஸ் அட்வான்ஸ் கான்ட்யூரா ட்ரீட்மெண்ட் இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே ஒரே சென்டர் வந்து ஐ ஃபவுண்டேஷனுங்க ஸோ இந்த இருபத்தெட்டு வருஷத்தில் எங்களோட மெயின் எய்மே வந்து டு டெலிவர் குவாலிட்டி கீப்பிங் அப்ரெஸ்ட் வித் டெக்னாலஜி எவ்ரி டைம் நம்ம வந்து ஒரு புது டெக்னாலஜி வரும்போது அதோட பெஸ்ட் நம்ம கொண்டு வந்து நம்ம அந்த குவாலிட்டியை டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட குறிக்கோளாக இருந்திருக்கு அண்ட் வி ஹோப் தட் திஸ் வில் டு பெனிஃபிட் பேஷன்ஸ் இந்த இயர்ஸ் கம் ஸோ இது எந்த விதமான கண்ணடிப்பா வரும் மைனஸ் பவர் சிலிண்டர் பவர் அந்த மாதிரி பவர் இருக்கிற வேரியஸ் கண்ணாடி போட்டிருக்கிற ப்ராப்ளம்ஸுக்கு நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வழியாக அவங்க கண்ணாடி இல்லாமயே அவங்க வந்து பார்க்க முடிய எபிலிட்டி கொடுக்க முடியும் அதே விதமான ஒரு குவாலிட்டி ஆஃப் நேச்சுரல் விஷன் ஒரு பவர் இல்லாத பர்சனுக்கு இருக்கிற குவாலிட்டி ஆஃப் விஷன் நம்ம டெலிவர் பண்ண முடியும்